மயானக்காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருப்பது வருஷம் 365 நாளும் இலவச மாந்திரிக பயிற்சி என்ற அடிப்படையில் 9ஆம் நாள் பயிற்சி. இன்று இந்த 9 நாள் பயிற்சியிலே எந்திரம் எழுதியது முறை எப்படி, எந்திரம் எழுதினால் என்ன பலன், மூலிகை மற்றும் வஸ்திரம், அடுத்தது ஜபமாலை, அடுத்தது ஆசன பலகை, அடுத்தது அஷ்டகர்ம விளக்கம், எந்தெந்த நாளில் அஷ்டகர்மம் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். படிப்படியாக தானே வரணும், படிப்படியாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் இல்லையா? அதனால் தயவுசெய்து இதை தெளிவான முறையில் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் தெரிஞ்சு அதன்படி வாழணுன்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் இந்த பதிவை தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரேன். அதில் ஒரு அகோரி முருகனோ யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கார், உங்களுக்கு ஆதாயம் இல்லாமல் இதை நீங்கள் போடுவீங்களா அப்படின்னு. வேலை இல்லாதவன், சும்மா வேலை இல்லாதவன், பொண்டாட்டிக்கு கண்ட்ரோல் இல்லாதவன், மனைவி மக்களை வாழ வைப்பதற்கான எண்ணங்கள் இல்லாதவன் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. அந்த கமெண்ட்டை நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. என்னுடைய மாணவர்கள் நீங்கள் தயவுசெய்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்திர சூட்சுமத்தை எல்லாம் நான் உங்களுக்கு விளக்கமாக கொடுக்குறேன். யார் என்னை தவறாக சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய கருத்துக்களையும் பாடங்களையும் அதில் உள்ள விளக்கங்களையும் நீங்கள் புரிந்து கொண்டு நல்ல முறையில் வாழ்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் இப்போது நாம் பார்க்குறது எந்திரம். மாந்திரிகத்தில் எந்திரம் வந்து ஒரு கோயில் போன்றது, நல்லா புரிஞ்சுக்கணும். அஷ்டகர்ம வித்தைக்கு நாம் விரும்பும் தெய்வத்திற்குரிய எந்திரம், அதாவது சக்கரம், அதில் யாருக்கு நாம் கர்மம் செய்கிறோமோ அவர் பெயர் எழுதி பூஜையில் வைத்து பயன்படுத்த நம் தெய்வம் அந்த எந்திரத்தில் இறங்கி நம் தேவைகளை எழுதியுள்ள வார்த்தைகளுக்கு ஏற்ப செய்து கொடுக்கும். இதுதான் அஷ்டகர்ம மாந்திரிக பிரயோகம் முறை. எந்திரம் வரையும் போது அந்தந்த கர்மாக்களுக்கு ஏற்ற தகடுகளில் அடித்தல், திருத்தல், ஓட்டை ஏற்படாதவாறு எழுதுவதுதான் சிறப்பு. எந்திரம் எழுதி அதற்கு சாப நிவர்த்தி செய்து பின் அபிஷேகம் செய்து வாசனை திரவியம் பூசி பயன்படுத்த வேண்டும். உயிர் கொடுக்க வேண்டும். எந்திரத்திற்கு பிராண பிரதிஷ்டை என்பது உயிர், அதை நம்ம செய்யணும். அடுத்தபடியாக மாந்திரிகத்தில் மூலிகைக்கு முக்கிய பங்கு உண்டு என்று நான் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு மூலிகைகளிலும் வாசம் இருக்கிறது. நாம் விரும்பும் தெய்வங்களை வரவழைக்க நாம் அதற்குரிய மூலிகைகளை அதற்குரிய நட்சத்திர சுப வேளையில் முறையாக பயன்படுத்த தெய்வங்கள் நமக்கு வசமாகும். என்னுடைய அன்பு மாணவன் கோயம்புத்தூர்லேருந்து கேட்டிருந்தார்னு நினைக்கிறேன். தெய்வங்களை விஷப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து குடும்பம் மாதிரி எதை கொடுக்குறாங்களா, அது என்னையான்னு சொல்லி அவருக்கு தனிப்பட்ட பதிவு நான் போட்டுக்கிறேன். அவர்களாம் அந்த பதிவை நல்லா கவனிக்கணும். மாந்திரிக அஷ்டகர்ம பிரயோகங்களுக்கு ஒவ்வொரு கர்மத்திற்கும் மூலிகைகள் உண்டு. அதை முறைப்படி எடுத்து பயன்படுத்த நாம் விரும்பிய காரியங்கள் உடன் நடைபெறும். மாந்திரிகள் தொழில் செய்பவர்களுக்கு மூலிகைகள் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். இது உண்மையான ஒரு விஷயம். அடுத்தது வஸ்திரம். வஸ்திரம் அப்படின்னா துணி. வசியத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிவப்பு கலர் ஆடை உடுத்துதல் ரொம்ப சிறப்பு. அதை வச்சு பயன்படுத்தலாம். மோகனம், மோகிக்க செய்வதற்கு மஞ்சள் நிற துணியும், பேதலிக்க செய்வதற்காக வெள்ளை நிற துணியும், உச்சாடனம் விரட்டுவதற்கான நிலையை அடைவதற்கு பச்சை பட்டும், மற்ற வேலைகளுக்கு வேறு பட்டு துணிகளும் பயன்படும் என்பது மாந்திரிகத்தில் குறித்து வைத்து கொண்டு இருக்கக்கூடிய உண்மைகள். சரி, ஜபமாலை எந்தெந்த விஷயத்திற்கு ஜபமாலையை பயன்படுத்தணும், என்னென்ன மணி மாலையை பயன்படுத்தணும்? வசியத்துக்கு வந்து ருத்ராட்ச மாலையும், மோகனத்திற்கு வந்து துளசி மாலையும். ஏன்னா துளசி யார்? விஷ்ணு. மோகினி அவதாரம் கொண்ட ஒரு கதை வரலாறு இருக்கு இல்லையா? அப்போ துளசி. ஆகாசனத்துக்கு ஸ்படிக மாலை, ஒருத்தரை வரவழைக்கிறதுக்கு வந்து ஸ்படிக மாலை யூஸ் பண்ணணும். எழுதி வச்சுக்கோங்க இதெல்லாம் தயவுசெய்து. ஸ்தம்பனம், அசையாமல் ஓரிடத்தில் இருப்பதற்கு, நிலைகுலைந்து செல்வதற்கு தாமரை மணி மாலை ஸ்தம்பனத்திற்கு. வித்வேஷனம், பிரிக்கிறதுக்கு வந்து சங்கமணி மாலை, சங்கமணி மாலை, சங்குமணி மாலை, அதை தான் சங்கமணி மாலைன்னு போட்டாச்சு. சங்குமணி மாலையை பயன்படுத்த வேண்டும். உச்சாடனம், விரட்டுறதுக்கு மிளகு மணி மாலையும், பேதனத்திற்குன்னா நிலை குலைந்து போவதற்கு, ஒரு நிலை இல்லாமல் பேதலித்து, புத்தி பேதலித்து மனநலம் குன்றி அப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். எட்டிமணி மாலையும், மாரணம், உயிர் மாரணம், நோய் மாரணம், உடல் மாரணம், இப்படி மாரணங்களுக்கு கருணாபிமணி மாலையும் பயன்படுத்த வேண்டும். ஆசன பலகை என்பது நாம் ஒரு பலகை மீது உட்காந்து தான் நம்ம பண்ணணும். தர்ப்ப பயலை உட்காரலாம், அப்படி இல்லாட்டி ஆசன பலகை என்று சொல்லக்கூடிய பலகைகளை மரங்களால் செய்யப்பட்ட பலகைங்க 2க்கு 2 அதை செய்து அதுக்கு சக்கரம் வரைந்தோ அல்லது அதுக்கான ஒரு சூட்சுமத்தை வைத்து மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து அதன் மேல் அமர்ந்து தான் நம்ம சில வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கும். அதிகபட்சமாக பயன்படுத்துவது மாம்பலகையும், அநேகமாக பயன்படுத்துவது வில்வ மரமும், எப்போது ஒரு முறை தவறான வழிகளுக்கு பயன்படுத்துவது எட்டி பலகையும் இப்படி இருக்குது. அதில் வசியத்திற்கு வில்வ பலகையும், மோகனத்திற்கு மாம்பலகையும், ஆகாசனத்திற்கு தேவதாரு பலகையும், வித்வேஷனத்திற்கு எட்டி பலகையும், ஸ்தம்பனத்திற்கு ஆலம்பலகையும், உச்சாடனத்திற்கு பலா பலகையும், வேதனத்திற்கு தில்லை பலகையும், மாரணத்திற்கு அத்தி பலகையும் பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக அஷ்டகர்ம விளக்கம். ஏன்னா அஷ்டகர்மனா என்னன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஷ்டகர்மத்தில் ஸ்தம்பனம், வசியம், மோகனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்வேஷனம், பேதனம், மாரணம்னு 8 விதமான கலைகள் இருக்கிறது இல்லையா? அந்த 8 ஸ்தம்பனம் என்றால் நிறுத்துதல் அல்லது ஸ்தம்பிக்க செய்தல். வசியம் என்றால் ஒருவரை நம்முடைய நினைவுகளை அவர்கள் உடலிலே மனதிலே உருவாக்குவது. மோகனம் என்றால் ஒருவரை கவர்ந்து இழுத்தல் அல்லது காமுற செய்தல், காமு மோகம் காமுகம் அல்லது ஆசைப்பட வைத்தல் என்பதாகும். ஆகர்ஷணம் என்பது வரவழைத்தல் அல்லது அழைத்தல் என்பதாகும். உச்சாடனம் என்பது விரட்டுதல் அல்லது போக வைத்தல் அல்லது ஏவுதல், ஏவல் செய்வது என்று அர்த்தமாகும். வித்வேஷனம் என்பது பிரித்தல் என்பதாகும். பேதனம் என்பது குழப்புதல் அல்லது மதி மாற்றுதல் அல்லது மதி மயக்குதல் என்பதாகும். மாரணம் என்றால் அழித்தல் என்று பொருள். அப்போது இந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாலு என்னென்ன நாள் என்னென்ன கிழமையில் என்னென்ன மாந்திரிகம் தாந்திரிகம் செய்யலாம் எழுதி வைங்க. ஞாயிற்றுக்கிழமை என்பது வசியத்திற்கும், திங்கட்கிழமை என்பது மோகனத்திற்கும், செவ்வாய்க்கிழமை என்பது பேதனத்திற்கும், புதன்கிழமை என்பது ஸ்தம்பனத்திற்கும், வியாழன் என்பது உச்சாடனத்திற்கும், வெள்ளிக்கிழமை என்பது ஆக்ருஷணத்திற்கும், சனிக்கிழமை என்பது மாரணத்திற்கும், அதே சனிக்கிழமை வித்வேஷனம் பிரிக்கிறதுக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். நான் இன்னைக்கு கொடுத்துருக்கிற விஷயங்கள் அத்தனையும் மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். மாந்திரிகர் ஒருவர் குறி சொல்வதற்கோ மாந்திரிகராவதற்கோ அடிப்படையான தேவையான விஷயத்தை நான் கொடுத்துருக்கிறேன். எந்த ஒரு விளக்கமும் இந்த மாதிரி குருமார்கள் அநேகமாக கொடுக்க மாட்டாங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அது விளங்கும், இந்த பிரபஞ்சத்திற்கு விளங்கும். நீதிமானாக இருக்கக்கூடிய என்னுடைய தேவன், என்னுடைய முனீஸ்வரனுக்கும் சிவனுக்கும் சித்தர்களுக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் மும்மூர்த்திகளுக்கும் முப்பெரு தேவியாருக்கும் இது விளங்கும். ஆக உங்களுக்கு இப்பேற்பட்ட விஷயத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னா தயவுசெய்து எழுதி பயபக்தியாய் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னை தூசணமாக பேசுபவர்கள் பேசட்டும், என்னை நீங்கள் மதிக்காமல் இருந்தாலும் இருக்கட்டும். நான் இதை எங்கிருந்து உங்களுக்கெல்லாம் நான் கற்றுக் கொடுக்கிறேன், இதை எங்கே புரட்டி எடுக்கிறேன்றதை ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுட்டு கொடுத்துருக்கிற விஷயம் யாருமே எனக்கு தெரிஞ்ச அளவு 1987லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாருமே இந்த மாதிரிலாம் பதிவும் போடலை. மாந்திரிகம் கற்றுக்கணுன்னு போனால் 80,000 60,000 1 லட்சம்னு சொல்லி கேட்டு மனவிரக்திக்கு ஆளான குருமார்கள் தான் நிறைய நான் பார்த்துருக்கேன். நான் தெளிவாக செய்கிறேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இறை சித்தம். தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தயவுசெய்து நல்ல கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். திட்டுறவங்களும் திட்டி கமெண்ட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஏன்னா வேலை வெட்டி இல்லாதவன், குடும்பத்தை பார்க்காதவன், விவாதம் என்ன சொல்லுவான், ஏதோ சொல்லுவான். அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாதவங்கெல்லாம் வேறு வழி இல்லாதவன் என்ன காழ்ப்புணர்ச்சியிலையோ எதனால் ஒருத்தன் தப்பாக கமெண்ட் பண்ணிகிட்ருக்கான். வேறு எதுக்காக பண்ணால் பரவாயில்ல. ஆன்மீகம் நடத்துகிறேன், ஆன்மீக பாடம் நடத்துகிறேன், எனக்கு தவறான கமெண்ட் இல்லை, ஏதோ ஒரு ஈகோ, ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு நினைக்கிறேன். அவன் யாருன்னு எனக்கு தெரியும். நம்ம சிவன் மகன் ஒருத்தர் போட்டார், அவர் போடுறதில்ல. இப்போது இந்த முருகன் ஒருத்தன் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். அது இறைவனுடைய சித்தம். இப்படிலாம் இருக்குது. ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னுடைய மக்கள், என்னுடைய சிஷ்யமார்கள், என்னுடைய குருமார்களாய் மாறி மக்களுக்கு தொண்டு செய்து பிரபஞ்ச சக்தியை அனுபவித்து அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு வழங்கியதை நீங்கள் மற்றவர்களுக்கு வழங்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நம சிவாய, சிவாய நம.